Biomedical இன்ஜினியரிங்கில் வர காலத்தில் எந்த மாதிரி புது Careers வரப்போகிறது என்ற அம்சத்து மேலே ப்ரொஃபஸர் நிதிஷ் தாக்கூர், ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில் அவர் ப்ரொஃபஸராக இருக்கார். அவரோடு உட்கார்ந்து இன்றைக்கி பேசி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. வர காலத்தில் இந்த எலக்ட்ரானிக்ஸில் நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் ஆகலாம், AI யில் வர புது புது அல்காரிதம்ஸ்னால ஆகலாம், இல்லாட்டி கம்ப்யூட் பவர் அண்ட் ஒரு ஹெல்த் கேர் அவுட்கம்ஸில் ஹெல்த் கேர் அவுட்கம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணுன்ற ஒரு டிசையர், இந்த இதோட மேலத்தினால நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் வர காலத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாம் கூட மாணவர்கள், மாணவிகள் இதெல்லாம் இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டில் பார்ட்டேக் ஆகிறதுக்கு என்னெல்லாம் Careers வரப்போகிறது, என்ன எஜுகேஷன் எடுத்தால் அதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்க, இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முழுக்க இந்த Podcast கேளுங்கோ. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்ஃபார்ம்டு கெரியர் டெசிஷன்ஸ் எடுங்கோ. வணக்கம்.